அப்புறம் நீங்க என்ன குரல் வச்சிருக்கீங்க?
குரல் இல்லை, வேற ஒன்று இருக்கு, அது நான் இடையில சொல்றேன்.
வேற ஒன்றும் இல்லைங்க. என்னங்க வேற ஏதாவது கொடுக்க போறீங்களா?
அதுக்கு அதை விட குரலை விட முக்கியமான பிரச்சனையெல்லாம் இருக்கு.
என்னதுங்க?
அது என்னன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, டிவிகேனுடைய விஜய் ரசிகர்களுடைய ஓட்டெல்லாம் திமுக சதி பண்ணி நீக்கிட்டு இருக்கு.
ஆமா, என்ன சொல்றீங்க?
ஆமா
என்னங்க இதான் வேலையா அவங்களுக்கு?
ஆமாங்க, எவ்வளோ எத்தனை சதிங்க. ஒரு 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 கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்தா நீங்க இவ்வளவு சதி பண்ணுவீங்களா?
ஏங்க இருக்கிற ஓட்டை காப்பாற்றுவாங்களா, அடுத்தவங்க ஓட்டை பறிக்கிறதுன்னு அவங்கன்னா bjp.
ஆமாங்க, ஜெயிக்கிறதுனா அப்புறம் என்ன பண்ண?
அவங்க ஓட்டை பறிப்பது bjp வேலை.
ஆமா, அது மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இது
தேர்தல் ஆணையர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நான் இங்கே அப்படி இது வந்து எவ்வளோ பெரிய நியூஸ் தெரியுமா?
ஆமா,
போற போக அப்படின்னு நான் பார்க்கவே இல்லையா.
கேளுங்க. அடுத்து பிஎல்ஓக்கள், அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருக்காங்களா, அவங்க சில பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமா, என்னங்க என்ன இன்னும் கொஞ்ச நாள் நாடு இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் நாடே அழிய போகுதுங்கிற மாதிரியே பேசுறீங்களே.
ஆமாங்க, ஏங்க தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்க சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆமா, அப்படிதான் போயிட்டு இருக்கு.
பிஎல்ஓக்கள் தற்கொலையா?
ஆமா, bjp பீகார்ல ஜெயிச்சிருச்சு இல்ல, bjp கூட்டணி, தேர்தல் ஆணைய கூட்டணி.
ஆமா.
அங்க மக்கள் எல்லாம் தேர்தல் ஆணையர் வீட்டை போய் முற்றுகிட்டு இருக்கிறாங்க. பிஎல்ஓக்கள் தற்கொலை பண்ணி, ஆமாங்க, பிஎல்ஓக்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
என்ன பூரா அவ சொல்ல சொல்லிட்டு இருக்கீங்களேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bjp யும் அதிமுகவும் விஜய் கட்சியும் SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க?
ஏங்க, SIR யார் எதிர்ப்பாங்க?
அவங்க
நீங்க வந்து மற்ற கட்சிகள் எதிர்ப்போம்,
எதிர்க்கிறது வந்து திமுக மட்டும்தானே? திமுக எதிர்க்கிறது, விஜய் எதிர்க்கிறாப்ல.
எதிர்க்கும். ஆனா bjp எதிர்த்து, அதிமுக எதிர்க்குது, TVK vijay எதிர்க்கிறாங்க.
குழப்பமா இருக்குங்க.
இப்படி இப்படி பல விதமான செய்திகளை அப்படியே அள்ளிக்கிட்டு வந்திருக்கிறேன் நான்.
இது பல விதமான செய்திகள் இல்லை, பல விதமான குழப்பங்களா இருக்குது.
அதுதான், அதை பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
ஆக இன்னைக்கு பல குழப்பங்களை போட்டு குழப்ப போறீங்க.
அதுக்கு முன்னாடி திருக்குறள் எங்கன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன்.
ஆமா, சொல்லுங்க.
இந்தாங்க, நீங்களே சொல்லுங்க.
சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வெறுத்திரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதுமுள்ளே மருந்து நோக்க வல்லிரில் சாத்திரைப்பை நோய்களேது சத்தியமூர்த்தி சித்திய. என்னங்க சத்தி என் பேரெல்லாம் வருது.
நான் விளக்கம் நான் சொல்றேன்.
சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வெறுத்திரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதுமுள்ளே மருந்து நோக்க வல்லிரேல் சாத்திரைப்பை நோய்கள் ஏது சத்தியமூர்த்தி சித்திய.
விளக்கம் எங்க இருக்கு பாருங்க.
என்னது இது? அகவை முதிர்ந்து அல்லுறும் ஏந்த இயற்கை வேர்த்து மூச்சிரைப்பு உண்டாகி மரணம் வரும் தருவாயில் வேதம் வந்து உதவி செய்யுமா? சாவின் விளிம்பில் இருக்கின்ற பொழுது சாத்திர அறிவு உங்களுக்கு உயிரை மீட்டு தருமா? அதை விட்டு தன்னறிய முயற்சி தீரானால் சாத்திர நோய்களிலிருந்து விடுபட்டு ஞான நிலையை அடையலாம் என்று அறிவுறுத்துகிறார்.
சிவவாக்கிய சித்தர், சிவவாக்கிய சித்தர்.
என்னங்க லேகியம் இருக்குங்களா?
இல்லை, நிறைய
இல்லைங்க, லேகியோ இதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
சித்தர் அப்படின்னாவே அது ஏதோ சாமியார், அவங்க வந்து ஆன்மீகம் அந்த மாதிரி ஒரு இதுதான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அது முனிவர் வேற, சித்தர் வேற.
ஆ
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சித்தர்கள் பகுத்தறிவு சிந்தனையோடு மக்களுக்கான பல்வேறு நல்ல கருத்துக்களை சொன்னவர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பாடல்.
ஆ. சரி, இப்ப என்ன இதை பத்தி யோசனைதான் பிளானா, இல்ல சிவராஜ் சித்த வைத்தியசாலை ஆரம்பிச்சு லேகியம் வைக்கிறதா பிளானா?
இல்ல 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 அழிச்சிருங்க. இல்ல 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 இல்ல.
என்ன பிளானு
ஏங்க, நான் தான் எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கிறேன், நீங்க வந்து
சொல்லுங்க. நீ அதை விட்டுட்டு லேகியம் விற்க ஆரம்பிச்சிட்டீங்களே.
இல்ல, ஒரு திருக்குறளுக்கு மாற்றா நம்ம ஒரு சித்தர்களுடைய அந்த இதையும் வந்து எடுத்து சொல்லணும் மக்களுக்குங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. ஆ
இப்போ என்னன்னா, விஜய் தாவேக்காவினுடைய அந்த தொண்டர்களுடைய ரசிகர்களுடைய வாக்குகளை திமுக சதி செய்து அழிக்குது, நீக்குது.
ஏங்க அதான் கேட்குறாங்க, அது bjp வேலைங்க, திமுக ஏங்க செய்யணும்? திமுக அவங்க ஓட்டுகளை பாதுகாக்கிறது ஏன் சரியா இருக்கும். இன்னொரு ஓட்டை எதுக்கு அழிக்கணும், ஏன் அழிக்கணும்? அவங்க
சரி, எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்ககிட்ட வரலையே.
ரப்பரை வச்சு அழிச்சிட வேண்டியதா என்ன? ஓட்டு லிஸ்ட்
எப்படி அழிக்க முடியும்னு ஒரு கேள்வி உங்ககிட்ட வரணும்ல.
இப்போ வந்து எப்படின்னா, எப்படி அழிக்க முடியும்னா, ஃபார்ம் கொடுக்க முடியாது.
ம் ம்
ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வேண்டி கொடுத்தோம்னா ஃபார்ம் வாங்கி கிழிச்சு போட்டுடலாம்.
ம் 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 இப்போ
அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சால் ஓட்டு பண்ண முடியாது. நீ ஓட்டர் ஐடி கொடுக்க முடியாது.
ஓட்டர் ஐடிலாம் ஆல்ரெடி இருக்கு அவங்ககிட்ட.
இருக்கா?
இப்போ இந்த ஃபார்ம் ஒன்று கொடுக்குறாங்கல்ல,
ம். சார் சார் படிவம்
நானும் வாங்கி விட்டேன்,
வாங்கி இங்கே உட்காந்துருக்கீங்க. ஊரில் போய் புள்ள பண்ணி கொடுங்கன்னா மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு நானும் வாங்கி விட்டேடா.
எனக்கும் ஃபார்ம் வந்திருக்குது, நானும் வாங்கிட்டேன். அதில் உள்ள குளறுபடிகளும் தான் இப்போ பேச போகிறோம்.
ம்.
சரி, இப்போ விஜய் கட்சியினுடைய விஜய் ரசிகர்களுடைய வாக்குகளை திமுக அழிக்குது, திருடுது, ஏதோ பண்ணுதுன்னு சொல்றாங்கல்ல.
எப்படி? ஆ.
இப்போ எனக்கு அந்த கேள்வி எழுந்தது, ஒருவேளை ஆட்சியில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க வந்து அதை பயன்படுத்தி ஏதாவது செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வந்தது.
ம். ஆமாம், அதுதானங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம். அடுத்து வந்து பிஎல்ஓக்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க நாளைக்கு.
தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்களே.
ஆமாம், தற்கொலை பண்ணியிருக்காங்க சில பேர்.
ஆ.
ஆமாம், அப்புறம் போராட்டம் பண்ணுறாங்க. பணிச்சுமையின் காரணமாக, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியின் காரணமாக தேர்தல் ஆணையமும் இவங்களும் வந்து ஒரு நபருக்கு இவ்வளோதான், இந்த மாதிரி தான் அப்படின்னு ஒரு வேலையை பிரித்து கொடுக்காம அவங்கள போட்டு வாட்டி வதைக்கிற ஒரு வேலையை செஞ்சதுனால சில பிஎல்ஓக்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
ம். ஏற்கனவே பல கம்ப்ளைண்ட் இருக்குது அந்த மாதிரி.
அந்த ஸ்லைடு இங்கே போடுறோம், பார்த்துக்குங்க.
ம்.
இப்போ வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து போராட்டம் பிஎல்ஓக்கள் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்
யாரு? எங்க? அப்படி தமிழ்நாட்டிலே போராட்டமா?
தமிழ்நாட்டில், கேரளாவில், பல மாநிலங்களில் இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
என்னன்னு?
இந்த இப்போ வேலை நிறுத்தம், நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்குது, எங்களை போட்டு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
எதுக்கு? ஆ. ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கோடிக்கு மேற்பட்ட ஒரு வாக்காளர்களுக்கான பணியை செய்யறதுக்கு ஒரு ரொம்ப குறுகிய காலத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்கு.
ம்.
அதுல வெறுமனே வந்து இந்த வாக்காளர்கள் இந்த இதில் இருக்காங்களா, இவங்களுடைய வாக்காளர்கிட்ட இருக்கா, அது இருக்கான்னு பார்க்கறது மட்டும் பண்ணல,
அப்ப ஐயா எடப்பாடி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்னா 8 நாள் போச்சுன்னா மிச்சம் 2 நாள் பேலன்ஸ் இல்லையா?
அவர்கிட்டயே கொடுத்துருங்க அதை, அவர் பார்க்கட்டும் அந்த வேலையை.
அவர் தலைமையிலான ஆபீசரை போட்டு அந்த டீம் அந்த தனிப்படையை போட்டு நம்ம ஏன் எடப்பாடி கொடுக்க கூடாது?
நான் வேணா வந்து என் ஃபார்ம் என்கிட்ட தான் இருக்கு. எடப்பாடி ஐயாவையோ அல்லது எங்க அண்ணன் விஜயோ, எங்க அண்ணன் விஜயோ இதை தப்பு இல்லாம ஃபில் பண்ணி மட்டும் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு காட்டிட்டாங்கன்னா அவங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்.
அவர் டீம் ஐயா திண்டுக்கல் மாமா சீனிவாசன், செல்லூர் ராஜு. இல்ல இதான் கேட்குறேன், ஒரு 8 நாள் தான், மிச்சம் 2 நாள் தான் இருக்குமே அப்படின்னு சொன்ன எடப்பாடி கிட்ட இந்த ப்ராசஸ் ஒப்படைக்கலாமே, அவர்கிட்ட வந்து அவுட் சோர்சிங் கொடுத்து இதை பண்ண சொல்லலாமே.
ம் இப்போ இந்த பண்ணுங்க. இப்போ பிஎல்ஓக்கள் போய் களத்தில் நின்று இப்போ இந்த கடந்த ஒரு 20 நாளுக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு தெரியுமில்ல அந்த கஷ்டம் என்ன, நஷ்டம் என்ன, அதில் பிரச்சனை என்ன, என்ன இருக்குன்னு தெரியுமில்ல.
ம்
ஏன்னா நான் இந்த ஃபார்மை வாங்கும்போது நான் அந்த பிஎல்ஓ கிட்ட கேட்டேன், இது எப்படி ஃபில் பண்ணுறது, என்ன கேட்டிருக்காங்கன்னே புரியாத அளவுக்கு இருக்கு, சிலதெல்லாம் தெளிவாக கேட்கல, இது என்னன்னு கேட்டால் எங்களுக்கும் தெரியாது.
ம் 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 ம். அதான் வீடியோ போட்டிருக்காங்களேங்க, நிறைய பேர் வீடியோ போடுறாங்களே.
அதெல்லாம் போட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க, யூடியூப்ல இருக்கு, அது வேற.
ஆ.
நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் பிஎல்ஓ கிட்ட தொடர்பு கேளுங்க, பிஎல்ஓ கிட்ட தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. பிஎல்ஓ கிட்ட கேட்டால் எங்களுக்கே ஒன்றும் புரியலைங்க, எங்களுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பிஎல்ஓக்கள் சொல்றாங்க.
ம் ம்
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான சூழல்ல ஒரு பக்கம் விஜய் ரசிகர்களோட ஓட்டு திருடு போயிட்டு இருக்குங்கிற சொல்லிட்டு இருக்கிற இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல எஸ்ஐஆருக்கு தூங்கி எழுந்திரிச்சு ரொம்ப லேட்டாக வந்து TVK வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கு.
ம்
அதுக்கிடையில இப்போ இதே அப்படியே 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 பாருங்க, அப்படியே பாருங்க, திருப்பி பாருங்க, அப்படியே திருப்பி இதுல என்னென்னலாம் ஆவணங்கள் வேணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஆவணத்துல 13வது சரத்து என்னன்னு பாருங்க.
ம். ஆ. ஆமாம். 13 சரத்குமார் வந்து 1/7/2025 தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதிநிதி.
ம் ம் இப்போ இது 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 வந்து தமிழில் தானே படிச்சீங்க, பீகாரை பற்றி எதை படிச்சீங்க?
என்னது இது? ஆமா ஆமாங்க, 1/7/2
தமிழ்நாட்டை பற்றி படிக்க சொன்னா எதுக்கு பீகாரை பற்றி படிச்சுட்டு இருக்கிறீங்க?
தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி.
ஆ
அதாவது பீகார்ல உள்ள சர்டிஃபிகேட் இங்கே செல்லுங்கிறாங்களா?
ஆ என்ன இது புரியுது ஏதாச்சும்?
ஓஹோ. பீகார்ல வந்து SIR பண்ண வாக்குரிமை இருந்திருந்துன்னா அது தமிழ்நாட்டில் வச்சு நீங்க ஓட்டு போட்டுக்கலாம் அப்படி.
ஆ ஆஹா, இந்த மாதிரி வாக்காளர் உங்களுடைய பேர் வந்து அங்கே அந்த 1/7/25க்கான அந்த டேட்டில் உங்களுக்கு அங்கே பண்ணாங்களே SIR, அதில் உங்களுடைய பெயர் அங்கே இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து இங்கே நீங்கள் வாக்காளர்கிட்ட வாங்கிக்கலாம்.
2025 அதான் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அவங்க அது மாதிரி வாங்கணும்?
அதாவது என்ன இது என்னன்னா, நீங்கள் வந்து இந்திய நாட்டினுடைய குடிமகன் தாங்கிறதுக்கான சான்று இருக்குல்ல, இந்த சான்றுகளில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சான்று தான் இது.
ம் ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீ பீகார்ல இருக்கிற ஒருத்தனுக்கு அங்க ஆல்ரெடி ஓட்டு இருக்கும்ல, SIR பண்ணி அவன் ஓட்டு இருந்து அவன் ஓட்டு போட்டு வந்திருப்பான்ல, அவன்கிட்ட போய் நீ இப்போ இங்க உன்கிட்ட பீகார்ல இருக்கக்கூடிய SIRல ஃபில் பண்ண அந்த ஃபார்ம்ல வந்து உன் பேர் இருந்துச்சுன்னா நீ அதை கொண்டு வந்து இங்க ஓட்டு வாக்கட்டை வாங்கிக்கலாம்னா
ஆமா, ரெண்டு சொன்னாப்புல அங்க இருந்து அங்கதானே ஓட்டு போடணும். அவன் எடுத்து
என்ன இது? இது என்ன இது? இது என்ன இது?
என்ன இது?
டேய், தமிழ்நாட்டுக்கும் பீகார்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யறவனுக்கும் அந்த ஆவணத்தை கொண்டு வந்து இங்க கொடுத்து வாக்காளர் அட்டை வாங்கிக்கோ, நீ இங்க வந்து ஓட்டு போட்டுக்கலாம்னு சொல்றீங்க. இந்த ஃபார்ம்லயே சரத்தை சேர்த்திருக்கீங்களே, என்ன அயோக்கியத்தனம் இது?
ஒரே நாடு ஒரே ஓட்டா?
ஒரே நாடு ரெண்டு ரெண்டு இடத்துல ஓட்ட போடு, ரெண்டு ஓட்டு ரெண்டு இடத்துல ஓட்ட போடு.
ஓட்டு ஒரே நாடு ரெண்டு ஓட்டு. இதுவே இப்ப SIRக்கு எதிராக இருக்குது அது இல்ல?
ஆ ஆ
ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டு தானா?
ஆ
பீகார்ல உள்ளதை இங்க யூஸ் பண்ணிக்கலாம்னா எப்படி இது?
அது என்ன கணக்கு?
அப்ப அங்கேயும் ஓட்டு போட்டுக்கலாம், இங்கேயும் ஓட்டு போட்டுக்கலாமா?
இந்த இது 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 மாதிரி இப்போ இதே மாதிரி தமிழ்நாட்டில் SIR, இப்போ கர்நாடகாவில் SIR பண்ணல இன்னும்.
ம் ம். அசாம்லையும் பண்ண மாட்டாங்களா உங்களுக்கு?
அஸ்ஸாமில் வந்து SR மட்டும் தான் பண்றாங்க.
என்னங்க SR SIRனா?
எஸ்ஆர்னா ஸ்பெஷல் ரிவிஷன், எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ஸ்பெஷல். ஓகே, ரெண்டுத்துக்கும் ஒரு எழுத்து தானேங்க வித்தியாசம்.
அந்த ஒரு இடத்துல தான் உள்ள ஆப்பு.
என்னது?
எஸ்ஆருங்கிறது வழக்கம் போல பண்றது எப்பயுமே அந்த அக்டோபர் மாசத்துலேருந்து சேர்க்கறது, இறந்தவங்க இருந்தாங்கன்னா அதை நீக்கிறது, இதெல்லாம்.
ஓகே, அதாவது சேர்க்கறது மட்டும், கழிக்கிறது கிடையாது. சேர்க்கறது கழிக்கிறது அது மட்டும்தான்.
இப்போ வந்து அது அது வந்து இல்ல, அது வந்து அவங்களே வந்து இவங்கெல்லாம் கரெக்டா இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு ஓகே இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
எல்லாம் ஓட்டை அழிச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட் எழுதுறது. ம்.
இப்போ வந்து நீங்களா ப்ரூவ் பண்ணணும்.
கிட்டத்தட்ட மறு வாக்குரிமை மாதிரி, மறு இது குடியுரிமை, மறு குடியுரிமை மாதிரி இது.
ஆமா, நீங்க புதுசா, புதுசா நீங்க வந்து ஆமா ஆமா. இப்போ நான் என்ன கேட்கிறேன், என் ஒற்றை
ஓகே, மறு குடியுரிமைன்னா அது சிஏஏ மாதிரில வருது அது.
சிஏஏ தான் அது, சிஏஏ தான் அது.
ஆ ஆ
இது இந்த ஃபார்ம்னுடைய நோக்கம் வந்து ரெண்டு விஷயம்.
ஆ.
ஒன்று, வடக்குல இருந்து இங்க வந்து பல லட்சம் பேர், நான் ஏற்கனவே சொல்லும் போது நீங்கெல்லாம் வந்து ஏங்க அவ்வளோ பேர் இருப்பாங்களாங்க அப்படின்னீங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியே சொல்லியிருக்கு, ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ், வடவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களாக மாற்றி அதை வந்து தங்களுடைய வாக்காளர்களாக மாற்றக்கூடிய சதி திட்டத்தை bjp வந்து தொடங்கி இருக்கு அப்படின்னு ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து காங்கிரஸ் சொல்லியிருக்கு.
என்னது? ம்
இதை தான் முதல்ல பீகார்ல SIR கொண்டு வர போறாங்கன்னு சொல்லும் போதே நாம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. அதில் நான் அப்பயே சொல்லியிருக்கேன்.
ம்
பீகார்ல SIR கொண்டு போதே இது எஸ்ஐஆருங்கிறதே தமிழ்நாட்டில் வடவர்களுக்கு ஓட்டு கொடுக்கறதுக்கான ஒரு சதி திட்டம் தான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய இந்த 13வது சரத்து உங்களுக்கு அதை வந்து நிரூபிச்சு காட்டுது, இது உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ம்.
கொடுக்குற அந்த ஃபார்ம் இருக்குல்ல, எல்லா வீட்டுக்கும் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க, அதுல பின்னாடி 13 விதமான டாக்குமெண்ட் போட்டுருக்காங்க.
எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க.
நீங்க நல்லா படிச்சு பாருங்க. 13வது டாக்குமெண்ட் என்னன்னு பாருங்க. 13வது டாக்குமெண்ட் என்ன தெரியுமா? 1/7/2025 அன்று பீகார்ல உள்ள திருத்த பட்டியலில் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தால் அந்த வாக்காளர் பட்டியலோட காப்பி, அந்த ஆவணத்தை வைக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்கும் பீகாருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் என்ன கேட்கிறேன், அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவன் அந்தந்த மாநிலத்தில் ஓட்டு போடுறது தானங்க சரியா இருக்கும்.
இல்லைங்க, இப்போ மைக்ரண்ட் ஆகி வேற ஊருக்கு போறாங்க, போய் அங்கே 20 வருஷம் 30 வருஷம் இருக்கிறாங்க, அந்த ஊர்ல செட்டில் ஆயிடுறாங்க.
அது மாதிரி இயல்பாக நடந்தால் அது தானா நடக்கும்.
ம்
புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. இயல்பாக ஒருத்தர் கிளம்பி போய் நீங்க சொன்ன மாதிரி 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இயல்பாகவே அந்த எஸ்ஆர் இருக்கு இல்லையா, எஸ்ஆர்னு ஒன்று பண்ணுவாங்கல்ல, ஐஆர் எஸ்ஆர்னு ஒன்று வருஷம் வருஷம் பண்ணுவாங்க.
ம் ம்
அதில் உங்களுக்கு இயல்பாகவே அது வந்துடும். ஆனால் இது இயல்பானது அல்ல, இது திட்டமிட்டு bjp.
ம்.
நீங்கள் போய் கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கம் எல்லாம் போய் பாருங்க, அங்கே இதே பிஎல்ஓ ஃபார்ம் வந்து இந்த பிஎல்ஓ கல்லாக இருக்கிற பிஜேபியினர் வந்து இந்த ஃபார்முல எடுத்துட்டு போய் வடநாட்டவர்கள் இந்த கடைசி 13வது இது இருக்கு ஆதாரம் கேட்டிருக்காங்கல்ல, இதை வச்சுக்கிட்டு வடவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை பிஜேபியினர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இப்போ இவங்க ஓட்டு சேர்த்துட்டு திரும்ப ஓட்டு போடும்போது பின்னாளில் வந்தா அந்த ஓட்டு பூத்தில் உட்காந்துருக்க போறது திமுக அதிமுக காரங்க தான்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து தெரியாம அவங்க ஏரியாவில இருந்து யாரும் ஓட்டு போட வந்துட முடியாது.
ஓகே, இல்லை வந்து
எல்லாரும் அவங்க உட்காந்துருப்பாங்க. ஒரு ஆள் ஒரு சிங்மங்க மங்கி என்னது சிங்மங்க வேணா உள்ள வந்தாங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க வடநாடு.
அதெல்லாம் இல்லை, அதுதான் சொல்றேன்.
ஏ நீங்க ஆ
திமுக வந்து மிக மிக மோசமா மெத்தனமா இருக்கு. அதுக்கு வந்து இன்னும் அதுக்கான அடி விழுந்தா மட்டும்தான் அதுக்கு வந்து இது வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
நீங்க பூத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? இவங்கிட்ட சரியான வாக்காளர் அட்டை இருக்கா, அந்த எண் இந்த படிவத்துல இருக்கா, ஒவ்வொரு கட்சிக்காரும் அந்த வாக்காளருக்கான அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து கையில் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஓட்டர் லிஸ்ட்டு
அவன் கொடுக்குற வாக்காளர் அட்டையும் அந்த இருக்கிற எண்ணும் இதில் இருக்கிற எண்ணும் பொருந்துதா, சரியா இருக்கா, இந்த நபர் தானா அந்த அப்படி பார்த்துட்டு ஓகே அவர் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சுது.
ஆமா அப்படின்னு ஓப்பனா சொல்லுவாங்க, டிக் பண்ணிக்கணும்.
இவ்வளோதான் அந்த பூத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கான வேலை.
ஆமா,
நீங்க வந்து ஏன்டா நீ வடநாட்டுக்காரன், நீ வந்து குஷ்வந்த் சிங்குன்னு இருக்கு, பஸ்வந்த் சிங்குன்னு இருக்கு, நீ ஏன்டா இங்க வந்து ஓட்டு போடுறலாம் கேட்க முடியாது.
கேட்க முடியாதுங்கிறது வேற, அது ஒண்ணு இருக்கட்டு.
ஆ ஆ
ஆனால் வந்து போனா ஒரு சந்தேகம் இருக்கும்ல, அவரு எப்படியும் ஒரு தொகுதியில வந்து இவன் நம்ம ஆளே கிடையாது, இவனுக்கு ஓட்டே கிடையாது, எதுக்கு வந்து போறானுங்க கேட்கலாம்ல.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே.
ம்.
இந்த அதிமுகவும் திமுக
சட்டப்படி செல்லாதுங்கிறீங்க, நீ வேணுமா கேட்டுக்கலாம், சட்டப்படி செல்லாது அது.
நீ என்ன கேளு கேட்காம போ, ஆனா அவன் ஓட்டு போட்டு தான் தீருவான்.
ஆ ஓகே.
இப்ப வானதி சீனிவாசனை ஜெயிக்க வச்சது யாரு?
ஆ
வானதி சீனிவாசனை ஜெயிக்க வச்சது யாரு?
அங்க உள்ள வாக்காளர்
எல்லாம் வடநாட்டுக்காரன் ஓட்டு போட்டு தான் ஜெயிக்க வச்சான். அண்ணாமலைக்கு வந்து அதிகபட்ச ஓட்டு வந்துச்சு இல்ல, அந்த ஓட்டு எங்க இருந்து வந்தது?
ஏங்க ஏங்க இதெல்லாம் வந்துங்க இங்க உள்ள பூத் ஏஜென்ட்டை நீங்க வந்து இது பண்ற மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி.
நீங்க என்ன, நீங்க நான் பூத் ஏஜென்ட்டா நானும் இருந்தவங்க, எனக்கு தெரியுங்க பூத்துல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியுங்க.
ஆமா, நான் என்ன சொல்றேன், இப்போ உங்க ஏரியாவில் உள்ளவங்க தான் வர போறாங்க. உங்க ஏரியாவில் விட்டு ஓட்டு உங்களுக்கு தெரியும்.
இல்ல
அப்போ யாராவது ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து ஓட்டு போடலாங்க. ஒரு குரூப்பா வந்து ஒரு ஏரியாவில் 30 பேர் ஓட்டு போடுறாங்க, யாருமே எல்லா நம்பருமே இல்லை, யாரும் நம்ம பார்த்ததே இல்லை.
ம் நம்பர் இல்லாம நம்பர் இல்லாம பீகார்ல ஓட்டு போடலாம்.
சரி, நம்பரை விட இருக்கட்டும். சரி, ஓகே.
ஜீரோ அட்ரஸ் எதுவுமே இல்லாம ஓட்டு போடலாம். ஒரே ஆளு 7-8 இடத்துல ஓட்டு போடலாம். அது அங்க நடக்கும், இங்க அது நடக்காது. ஆனா இங்க என்ன நடக்கும்னா, இந்த 13வது இதை வச்சுக்கிட்டு வடக்கவர்களுக்கு வாக்காளர் அட்டையே வந்து கொடுத்துருவாங்க. இவங்க வாக்காளர் அட்டையோட முறையா வந்து அவன் ஓட்டு போட வந்தான்னா நீங்க எப்படி தடுப்பீங்க?
அதான் எல்லாம் எல்லாம் ஃபைல் படி ரெடி ஆயிடுங்கிறீங்க.
ஏன் ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்க எப்படி தடுக்க முடியும்?
ஓகே.
பூத்தில் உட்காந்துருக்கிறோம், நம்பர் கரெக்டா, பேரு கரெக்டா, ஆள் இவர் தானான்னு தான் செக் பண்ண முடியுமோ ஒழிய, நீங்க வந்து நீ ஏன்டா வடநாட்டுக்காரன் உன்னை பார்த்தா தமிழ்நாட்டுக்கார மாதிரி தெரியலன்னு கேட்க முடியாது.
இல்ல இது கிராமத்துல பாசிபிள், சிட்டில கிடையாதுங்கிறீங்க.
நீ எங்கேயுமே பண்ண முடியாது.
ஏன்
நீ வாக்காளர் அட்டை வச்சு முறையா தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்காளர் அட்டையோட முறையா வந்து ஓட்டு போட வந்த ஒருத்தனை நீங்க எப்படி தடுக்க முடியும்? இப்ப எங்க தடுக்கணும்னா இந்த வடநாட்டவர்கள் இங்க வந்து ஓட்டு வாங்குறதுக்கான இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு தேர்தல் அதை தான் செய்யணும்.
வரவே கூடாதுங்கிறீங்களா?
அதாவது இயல்பா வரலாம், நல்லா புரிஞ்சுக்கங்க நான் சொல்றதுனுடைய
வேலைக்கே வரக்கூடாது ஒருத்தன்.
இயல்பா வரலாம். அதுவும் சூழல் வந்தா வரும். இப்படி எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணா அந்த சூழலும் வந்தாலும் வரும்.
ஆ ஆ
Modi வந்து சொன்னார்ல பீகார் தேர்தலில், அங்க பீகார்காரர்களை வந்து இங்க அடித்து விரட்டுகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், இது பண்ணுகிறார்கள், அது பண்ணுகிறார்கள் போய் சொன்னார்ல.
என்னன்னு?
அதுவும் எதிர்காலத்துல நடந்தாலும் நடக்கும். இந்த அயோக்கியத்தனம் பண்ணா.
ஓஹோ, அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க.
ஏன்னா தமிழர்கள் வந்த செய்யக்கூடாதுதாங்க. தமிழர்கள் வந்தாரை வாழ வைக்கக்கூடியதுதான் நம்மளுடைய பேரு, நமக்கு அதுதான் பண்பு.
அமெரிக்காவும் அப்படிதாங்க இருக்குது. அமெரிக்கா வந்தா
இருக்கட்டும் இருக்கட்டும், நாம தமிழ்நாட்டை பத்தி பேசுவோம். தமிழர்கள் வந்தாரை வாழ வைக்கக்கூடியவர்கள் தான். ஆனா சொந்த நாட்டு மக்களுக்கே வந்து ஒரு பிரச்சனை, அவனே அகதியாகிற சூழல் வருது. ஒண்ணும் இல்லைங்க.
சொந்த மாநிலத்து மக்களுங்க.
ஆமாங்க, தமிழ்நாடுங்க சொந்த நாடுங்க, தமிழ்நாடுங்க, தமிழ்நாடு சொந்த நாடு அப்படி சொல்றேன் நான்.
ஓகே. ம்
அப்போ இந்த மக்கள் இவனுடைய இந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு யாரு ஆட்சிக்கு வரணுங்கிறத இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான் முடிவு பண்ணணும்.
ம்
இன்னொருத்தன் எங்க இருந்து பிழைக்க வந்தவனுக்கெல்லாம் வந்து அதை முடிவு பண்ற அதிகாரத்தை கொடுக்க முடியாது. நீங்க அஸ்ஸாம்ல போய் இதை சொல்லுவீங்களா? அஸ்ஸாம்ல எதுக்கு வந்து SIR நிறுத்தி வச்சிருக்கீங்க? ஒரே நாடு, எங்க யார் வேணா எங்க வேணா போலாம்னு சொன்னா அஸ்ஸாம்ல எதுக்குடா நிறுத்துனீங்க SIR? அங்க வெறும் SR மட்டும் ஏன் நடக்குது? இதே தேர்தல் ஆணையம் தானே சொல்லி இருக்குது, அதுக்கு எதுக்கு நீ சிறப்பு சலுகை கொடுத்த? ஏன்னா அங்க bjp ஆட்சி செய்யுது, அங்க SIR தேவைப்படல அவனுக்கு.
ம்
அப்ப இதுவே இதை வச்சே தெரியலையே SIR என்பது ஒரு ஓட்டு திருட்டுக்கான ஒரு கருவியாக பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு.
ஓகே.
இப்போ நீங்க நாகாலாந்து, மிசோராமு, அஸ்ஸாமு சில மாநிலங்களுக்கு நீங்க போய் இங்கிருந்து இடம் வாங்க முடியாது. நீங்க அந்த ஊர்ல போய் ஒரு ரேஷன் கார்டு வாங்க முடியாது. நீங்க போய் அங்க ஓட்டு வாக்காளராக மாற முடியாது. இப்படியான சிறப்பு சலுகைகள் இருக்கு. ஏன் அங்க மட்டும் ஏன் இதெல்லாம் ஒரே நாடு தானே, எதுக்கு அந்த மாநிலங்களுக்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுத்து வச்சிருக்க?
நம்ம நாட்டு அரசியல் தலைவர் தான் கேட்கணும்.
அப்போ தமிழ்நாடு மட்டும் எவன் வேணா வந்து மேய்ஞ்சிட்டு போலாம் அப்படின்னு விட்டுருக்காங்க. திறந்து விட்ட இது மாதிரி வந்து மேய்ஞ்சிட்டு போலாம்னு விட முடியுமா? ஏன் தமிழ்நாட்டை யார் ஆளுங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தாங்க முடிவு பண்ணணும். பொழைக்க வந்தவங்களாம் வந்து முடிவு பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் விட முடியாது. திமுக வேணா அது நாளைக்கு பரவாயில்ல, நாங்க இந்திக்காரர்களுக்கும் திட்டங்களை கொண்டு வரோம், இந்திக்காரர்களும் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்பிக்கிட்டு வேணா இருக்கலாம், மெத்தனமா இருக்கலாம். நாங்க இருக்க முடியாது. அதிமுக ஆல்ரெடி அது அடிமை. அவன் SIR ஆதரிக்கிறேன்னு சொல்லிவிட்டான். இவன் SIR என்னன்னு தெரியாம தற்குறி இந்த விஜய் நாய் வந்து கர்மம் என்னத்துக்கு போராட்டம் பண்றான்னு தெரியல, ஏதோ ஒரு ரைமிங் மாதிரி ஜானி ஜானி எஸ் பாப்பா மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கிறான்.
விஜய் விஜய் வரலங்க, விஜய் வரல.
அந்த கட்சியை சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா, விஜய் வந்து
அவரு அங்க இதுல பர்த்டே கொண்டாடிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பர்த்டேல பிஸியா இருந்தார், அதனால அவர் வர முடியல. இதை விட அது முக்கியமான வேலை இருந்தது.
சரி, இப்ப திமுக வந்து சரியா வேலை செய்யலங்கிறீங்க.
ஏங்க இதை தடுக்கணுமா இல்லையாங்க? இந்த 13வது சரத்து இருக்கிறது என்னன்னு கேட்கணுமா இல்லையாங்க?
ஏங்க அதை நான் ஒரு சொல்ல கேளுங்க. ஒரு ரூம்ல உட்காந்து பேசுற உங்களுக்கே இவ்வளவு தெரிஞ்சதுன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க அவங்க வந்து எவ்வளவு முன்னேற்பாடா இருப்பாங்க.
அதை தான் நானும் கேட்கிறேன்.
கேஸ் இன்ன வரைக்கும் நேத்துக்கு ஹியரிங் வந்திருக்குது, இன்னைக்கு ஹியரிங் போயிட்டு இருக்குது.
ஏன் பாருங்க,
கபில் சிபல் வாதாடுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
கேஸ் போட்டிருக்காங்க, அந்த அதுக்கான ஆட்களை நியமிச்சிருக்காங்க, அதுக்கான என்கொயரிக்கான நம்பர் அறிவிச்சிருக்காங்க.
அப்புறம் என்ன?
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் ஓகே.
அது மட்டும் இல்லாம
நான் என்ன கேட்குறேன், இந்த 13வது ஆவணமாக ஒன்று கேட்டிருக்கான, பீகாரில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாக்காளர் படிவத்தில் இருக்கிற பேர் இருந்தா கொண்டு வா, அது ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்கானே, இது எதுக்குடான்னு முதல் நாளே கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம்
முதல் நாளே வந்து அமைச்சர்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? முதலமைச்சர் பேசியிருக்கணுமா இல்லையா?
ம்
எதுக்குடா இதுன்னு கேட்கணும் இல்லை. இன்னைக்கு 10-15 நாள் ஆகுதுங்க, இப்பதான் வந்து இந்த விஷயத்தையே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நாம அந்த பீகார்ல அந்த SIR கொண்டு வரும்போதே நாம் இதை பத்தி பேசியிருக்கோம். இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்துன்னு நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கோம்.
ம்
ஏங்க சாதாரண நம்மை போன்றவர்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிய வேணாமா?
அதுக்கு தான் கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க, அது நடக்கும்.
இது திமுகவுக்கு நஷ்டம் கிடையாது. திமுகவுக்கு மீறி போனா ஆட்சி விட்டு போவோம், அடுத்த முறை இன்னொரு முறை வந்து ஜெயிச்சுக்கலான்ட்டு போயிடுவாங்க. இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. இது எப்படி அனுமதிக்க முடியும்? இந்த பைத்தியக்கார இந்த கட்சிகள்லாம் வந்து என்னத்துக்கு இருக்கிறானுங்கன்னே தெரியல. நான் எல்லா கட்சியும் சொல்றேன், நான் தமிழ்நாட்டு கட்சிகளை சொல்றேன்.
ஆமா. ம்
நான் வந்து bjp விட்டுருங்க, தேசிய கட்சிகள் விட்டுருங்க, அவங்க எல்லாம் வந்து அப்படிதான் பேசிட்டு இருப்பானுங்க.
அதிமுக விட்டுற முடியுங்க அப்படின்னா? அதிமுக தேசிய கட்சி,
அதிமுக தேசிய கட்சி
அதிமுக தேசிய கட்சி
சீரியஸா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு
சொல்ற இறங்குங்க தலைவா, சொல்ற ஏத்தாதீங்க, சொல்ற இறங்குங்க.
இல்ல, இதனுடைய நான் இப்ப சொல்றேன் பாருங்க, இதனுடைய பாதிப்பை நீங்க 10 வருஷம் கழிச்சு உணர்வீங்க. தமிழ்நாட்டுல யார் ஜெயிக்கணுங்கிறத வடவர்கள் முடிவு பண்ற அளவுக்கு அவங்களோட ஓட்டு எண்ணிக்கை வரும். குறைந்தபட்சம் 60 லட்சம் 70 லட்சம் ஓட்டு அவங்க வராங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க.
ஐயா இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
சரி, என்ன தெரிஞ்சு என்ன பண்றது? தடுக்கணும்ல, ஏதாவது பண்ணணும்ல.
bjp ஆட்சியை விட்டு போகணும், அதுக்கு என்ன வழிவகை செய்ய முடியுமோ அதான் நம்ம செய்ய முடியும்.
ஏங்க
ஐயா bjp இருக்கிற வரைக்கும் இது நடந்துட்டு தான் இருக்கும்.
தேர்தல் ஆணையத்தோடையும் நீதிமன்றங்களோடையும் அவங்க வந்து இடியோடையும்
ஐயா ஒன்றும் இல்லை, bjp வந்து இன்னும் 15-20 வருஷம் ஆட்சியில் இருந்தா இங்க பார்ப்பனர்கள் மட்டும்தான் அந்த இந்தியாவில் வாழ முடியும். மிச்சம் எல்லாம் ஓட்டுரிமையற்றவர்களாக அகதிகளாக இங்க வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும். திரும்ப வந்து ஓட்டுரிமையை 1947க்கு முன்னாடி தனவந்தர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்க போகுது. 20 வருஷம் கழிச்சு இருந்துச்சுன்னா இந்தியா இப்படிதான் இருக்கும். கடவு சீட்டு வாங்கிங்க எல்லாரும்.
இப்போ விஜயினுடைய ரசிகர்களுடைய ஓட்டுக்களை திமுக திருடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, திமுக நீக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அந்த ஃபார்ம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த தற்குறிகளுக்கு இவங்க தற்குறின்னு சொன்னாலும் திட்டுறாங்க, நம்ம ஆளுங்களே திட்டுறாங்க.
இல்லை சொல்லலாம், அது முழு சொல்லலாம்
சொல்லலாமா?
சரி, நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா சொல்கிறேன்.
அதெல்லாம் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் இருக்குதான் செய்வாங்க.
தற்கொலைகள் எல்லா கூட்டத்திலையும் இருக்கதாங்க செய்வாங்க. ஆனா இந்த கூட்டத்தில் தற்கொலை மட்டும் தான் இருக்கிறாங்க, அதான் பிரச்சனை. தற்கொலைகள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
தலைவன்லேருந்து தொண்டை வரைக்குமே தற்கொலையாக தான்.
தாவேக்கால தற்கொலைகள் மட்டும் தான் இருக்கிறாங்க, அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த ஃபார்மு நீ ஆன்லைன்லேயே போய் ஃபில் பண்ணலாம். நீ ஃபார்ம் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை, ஆன்லைன்லேயே போய் ஃபில் பண்ணலாம்.
ம்.
அடுத்து அந்த
ஆன்லைன்ல வந்து நாங்கள் வீடியோ மட்டும் தான் டவுன்லோட் பண்ணுவோம்.
பிஎல்ஓக்கள் இருக்கிறவங்க உங்கள் பகுதிக்கு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நீ கேட்கறத விட்டுட்டு நீ எதுக்கு போய் திமுக காரர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற?
ஆ. ம்.
புரியுதா உங்களுக்கு?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போய் ஓட்டு கேட்டு நாங்க போய் லிஸ்ட் கேட்டோம்னா திமுக காரங்க எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு
18 வயசு நீ என்ன திமுக காரர்கிட்ட போய் கேட்கிற? டேய், நீ எதுக்கு திமுக காரர்கிட்ட போய் கேட்கிற? நீ போய் பிஎல்ஓ கேளு, அவங்ககிட்ட போய் சொல்லு.
தாவே கால பூத்தச்சிட்டு இருப்பானே அவங்ககிட்ட
இல்லை, இருந்தா தானே சொல்லுவாங்க,
இந்த வாட்டி தான் தெரியும்.
இருந்தா தானே சொல்லுவாங்க.
அதான் இதெல்லாம் சொல்ல.
அவங்களுக்கு பூத் ஏஜென்ட்னா என்ன, பிஎல்ஓனா என்ன, எம்எல்ஏனா என்ன, கவுன்சிலர்னா என்ன, ஒன்றிய கவுன்சிலர்னா என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு தம்பி. அதெல்லாம் கத்துக்கிறதுக்கு இன்னொரு 15-20 வருஷம் ஆகும். உங்களுக்கு வந்து 30-40 வருஷம் ஆகும், புரிஞ்சுக்கோ.
ம்.
அதனால வந்து நீ போய் திமுக காரர்கிட்ட கேட்டுவிட்டு அவன் எனக்கு
இல்லைங்க, முதல்ல இது ஒரு தேர்தல் ஆணையம் வேணுங்கிறதே மறந்துட்டாங்க. தேர்தல் நடத்துறது திமுக இல்லடா, அது தேர்தல் ஆணையத்தோட வேலை.
ஏங்க
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. மனசுல ஐயோ.
இல்ல விஜய் கடிதம் போட்டிருக்காரு, நீங்க பேசிருப்பீங்க ஆல்ரெடி.
ஆமா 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 ஆமா.
என்ன யாருக்கு?
தமிழ்நாடு
தமிழ்நாடு தேர்தல் ஆணையருக்கு கடிதம் போட்டிருக்காருங்க.
அதான் இந்திய தேர்தல் ஆணையம் எழுதுறான்னா தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் எழுதி வச்சிருக்கலாம் இவன்.
யாரு ஒரு உள்ளாட்சித்துறை தேர்தல் நடத்துறவங்களுக்கு கடிதம் எழுதி வச்சிருக்க, அட்ரஸ் மாத்தி போட்டு. அண்ணாமலை என்ன பண்ணா, உள்ளாட்சித்துறை பிரச்சனைன்னு இந்திய தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதுனா.
அதேதான் இந்திய தேர்தல் ஆணையம்.
வந்து சேர்றீங்க மாறா எங்களுக்குன்னு எல்லாம் முட்டா பீசுங்களும் முரட்டு பீசுங்களுமா.
அதனால அவங்க அறிவு அவ்வளவுதான். இவங்களை வச்சுதான் நம்ம அரசியல் பண்ண முடியும். இன்னொன்னு முக்கியமான விஷயம், எடப்பாடி தான் நம்மளுக்கு எதிர்கட்சி தலைவர்.
அது வேற மறந்து மறந்து போகுது அடிக்கடி.
அதனால இங்க உள்ள அரசியல் இப்படித்தான் நடக்கும். சீக்கிரமா போய் எல்லாரும் ஃபார்ம் வாங்கி உங்களோட ஓட்டுகளை உறுதி பண்ணுங்க.
தயவு
இல்லைன்னா தமிழ்நாடு பீகாராவது யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா.